வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சென்னை அடுத்த ஆவடி அருகே அண்ணனூர் ரயில்வே ஸ்டேஷன் உள்ளது. இங்கு தினமும் ஆயிரத்திற்கும் அதிகமான பயணிகள் வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் இன்று காலையில் திடீரென டிக்கெட் கவுண்டரில் தீ விபத்து ஏற்பட்டது. ஊழியர்களும் வரிசையில் காத்திருந்த பயணிகளும் அலறி அடித்து ஓட்டம் பிடித்தனர். உடனே தீயணைப்புத் துறைக்கு தகவல் தெரிவித்தனர். விரைந்து வந்த வீரர்கள் தீயை கட்டுப்படுத்தினர். இருப்பினும் டிக்கெட் கவுண்டரில் இருந்த மின்சாதன பொருட்கள் அனைத்தும் எரிந்து நாசமாகிவிட்டது. மின்கசிவால் இந்த விபத்து ஏற்பட்டது தெரியவந்தது. இப்போது பிளாட்பார்மில் வைத்து டிக்கெட் விநியோகம் செய்யப்படுகிறது. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் சுவாமி கோவிலில் வைகுண்ட ஏகாதசி பெருவிழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. பகல் பத்து உற்சவம் இரண்டாம் நாளையொட்டி நம்பெருமான் மூலஸ்தானத்தில் இருந்து முத்து கிரீடம், ரத்தன அபயஹஸ்தம், வைர காது காப்பு, நெல்லிக்காய் மாலை உள்ளிட்ட திருவாபரணங்கள் அணிந்து தங்க பல்லக்கில் புறப்பட்டு அர்ஜுன மண்டபத்தில் எழுந்தருளினார். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று தரிசனம் செய்து வருகின்றனர். இன்று மாலை வரை அர்ஜுன மண்டபத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கும் நம்பெருமான் இரவு ஒன்பது மணிக்கு மூலஸ்தானம் சென்றடைகிறார். வைகுண்ட ஏகாதசி பெருவிழாவின் முக்கிய நிகழ்வான சொர்க்கவாசல் திறப்பு வரும் இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலை நான்கு மணிக்கு நடக்கிறது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அகமலை மலை ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளான கண்ணக்கரை, சொக்கநிலை, அலங்காரம், மறையூர் உள்ளிட்ட மலை கிராமங்களில் மலைவாழ் பழங்குடியின மக்கள் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கின்றனர். இந்த ஊர்களுக்கு பெரியகுளத்திலிருந்து கண்ணக்கரை வரை தார் ரோடு உள்ளது. கண்ணக்கரை முதல் மறையூர் வரை ஒன்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு சாலை வசதி கிடையாது. கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நடந்த போராட்டத்திற்கு பின் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு மண் ரோடு அமைக்கப்பட்டது. எட்டு மாதமே ஆன நிலையில் பருவமழையால் கற்கள் பெயர்ந்து ரோடு பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளது. கான்கிரீட் ரோடு போடுவதே நிரந்தர தீர்வு என கிராம மக்கள் வலியுறுத்துகின்றனர்.
கண்ணக்கரையின் வழியாக சொக்கநிலை டு அலங்காரம் மறையனூர் வரை சாலை அமைக்க கோரி பல நாளாக கிடைக்கல. நாங்கள் வாழ்ந்தது முந்நூறு ஆண்டு முந்நூறு வருஷமாக இருக்கோம். எங்கள் சம்சாரிகள் ஆதிவாசி நிறைய இருக்காங்க, விவசாயி நிறைய இருக்காங்க. தற்சமயம் ரோடு சாங்ஷன் ஆகி ரோடு வேலை செய்யப்பட்டுள்ளது. அதில் வந்து கல் ரொம்ப கல்லுகளை பாவி தான் கொண்டு போகணும் அப்படிங்கிறாங்க. வேறு சிமெண்ட் ரோடு போடவோ தார் ரோடு அனுமதி கொடுக்க முடியாதுங்கிறாங்க. இன்று நிலையில் வந்து மழை அதிகமான வெள்ளம் காரணமாக மண் அரிக்கப்பட்டு கல்லுகளை எந்திரிச்சிருச்சு. இந்த கல்லுகளை வண்டி ஏறி போக முடியலை, பைக்கு போக முடியலை, ரொம்ப கஷ்டப்படுறோம். சொக்கநிலைக்கு மேலே விவசாயிகள் வந்து குதிரைகளை தலைச்சமையாக நடப்பாதையில நடக்கிறாங்க, வேறு வழி இல்லை. அந்த ரோடுமே சரியில்லாமல் தான் இருக்குது. அதுக்கு மேலே எங்களுக்கு மறுபடியும் ரோடு வேணும். இன்று இருக்க சூழ்நிலையெல்லாம் வந்து அதிகமான வெள்ளம் அடிச்சதுனால மண் தார் ரோடே கெட்டுப்படி சூழ்நிலையாக இருக்குது. இன்றைக்கி இது கல் பாவினது, புதுசாக மண் வெட்டினதுனால மண் வந்து அரிச்சிக்கிட்டு இருக்குது, கல்லெல்லாம் போயிடுச்சு. தடுப்பு சோறு போடணும். ரெண்டாவது இல்லைன்னா சிமெண்ட்டு சிமெண்ட் போடணும், இல்லை தார் சைடில் போடுறதுக்கு எந்த ஒரு வழியும் செய்யாமல் அரசாங்கம் ஏமாற்றிக்கிட்டு இருக்கு. நல்ல முறை எங்கள் கிராமத்திற்கு கண்ணக்கரை டு சொக்கநிலை, சொக்கநிலையிலேருந்து அலங்காரம், மருதையனூர் வரையில் எங்களுக்கு சாலை ஜீப் போகிற மாதிரி சாலை அமைத்து கொடுக்க முடியும் தாழ்மை கேட்டுக்கொள்ளி நன்றி, வணக்கம்.
திருவாரூர் மாவட்டத்தில் இந்த ஆண்டு இரண்டு லட்சத்து எழுபதாயிரம் ஏக்கரில் சம்பா நெல் சாகுபடி நடக்கிறது. நெல் பயிரிட்டு எழுபது நாட்களான நிலையில் தொடர்ந்து பெய்த மழையால் வயல்களில் மழைநீர் தேங்கியது. தற்போது மழைநீர் வடிந்த நிலையில் ராமானுஜ மணலி, நாகராஜன் கோட்டகம், பூந்தளாங்குடி, மேலமணலி உள்ளிட்ட கிராமங்களில் சுமார் ஐந்தாயிரம் ஏக்கர் நெல் பயிர்களில் குருத்து பூச்சி, தோகை பூச்சி தாக்குதல் ஏற்பட்டுள்ளது. இதனால் மகசூல் இழப்பு ஏற்படக்கூடிய சூழல் உருவாகியுள்ளது. விவசாயிகள் வாழ்வாதாரம் கருதி நோய் தாக்குதலை கட்டுப்படுத்த வேளாண் அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர்.
இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு பஞ்சாயத்து இருக்குது. பூந்தாளங்குடி, கீழமணனி, ஓகப்பேரையூர், மூலங்குடி, ஹரிச்சந்திரபுரம், புள்ளமங்கலம், இந்த ஏரியா பூரா இந்த பயிரில் இதே பூச்சி தான் வந்துருக்கு. யாரை கேட்டாலும் இந்த பூச்சி தாங்கிறாங்க. இதை எடுத்துக்கொண்டே பயிரை கொண்டே காமிச்சு கடையில் கேட்டோம்னாக்கா அவங்க மருந்தை எல்லா மருந்தையும் எடுத்து கொடுக்குறாங்க. முதல்ல ஒரு திருப்பம் மழைக்கு முந்தி அடிச்சிருக்கேன். இப்போ மழை பெஞ்சு விட்டதுக்கு பிறகு பூச்சி வந்துருக்குன்னு எடுத்தால் அதே மருந்து தான் எடுத்து கொடுக்குறானோ. அடித்தா சுத்தமாக கேட்க மாட்டாங்குது. அதுக்கு என்ன ஏதுன்னு எங்களுக்கு தெரியல. இது இந்த நோய்க்கு என்னதான் பண்ணுதில்ல. நாங்களும் ரெண்டு வாட்டி அடிச்சு விட்டோம், மூணு வாட்டி அடிச்சு விட்டோம், சரியில்லை. இதை வந்து அரசாங்க அதிகாரிகள்லாம் வந்து பார்வையிட்டு என்ன மருந்து அடிக்கணும் அப்படின்னு எங்களுக்கு விவசாயிகளுக்கு சொன்னால் தேவலாங்க. அதனால உடனடியாக வந்து பார்வையிடணும். இது எல்லா பயிரும் பார்வையிட்டு தான். என்னன்னா வந்து அறுப்பையோ அறுக்க முடியாத இருக்கு. எல்லாம் கொண்டை பூச்சி விழுந்திருக்கு, சேப்பு பூச்சியும் விழுந்திருக்கு. என்ன நோயினே தெரியல. இத்தனை வருஷமும் இந்த மாதிரில இவ்வளவு மோசமாக அடிச்சிட்டு படிமொழியா விவசாயிகளுக்கு பெரிய நட்டமா இருக்குங்க. இதை அரசாங்க அதிகாரிகள் உடனடியாக வந்து பா பார்வையிடணுங்க.
வேலூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் கரும்பு அரவை துவக்க விழா கலெக்டர் குமாரவேல் பாண்டியன் தலைமையில் நடந்தது. இதில் அமைச்சர்கள் துரைமுருகன், காந்தி ஆகியோர் கரும்பு அரவையை துவங்கினர். பின்னர் அமைச்சர் துரைமுருகன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
சென்னையை சுற்றி கட்ட நீர்நிலைகளை உருவாக்குறதுக்கு நாங்கள் நீண்ட காலமாக ஆராய்ச்சி பண்ணுறோம், கிடைக்கல. ரெண்டே ரெண்டு இடம் தான் கிடைச்சது.
ராமஞ்சேரி திருக்கண்டலம்னு. அந்த ராமஞ்சேரிக்கு போனால் ஒரு பெரிய டேம் கட்டலாம். அந்த ரெண்டு ஊரையும் சேர்த்து பணமும் இருக்கு, பொறுக்க தயார். ஆனால் அந்த ஊர் மக்கள் அங்கே அளக்கிறதுக்கு போனாலே கட்டி வைக்கணும் வந்துடுறாங்க. இன்னொன்று, திருக்கண்டலம்ன்ற ஏரியில் போன கவர்மெண்ட்டு கட்டி அது வந்து ஃபெயிலியர் ஆகி போயிடுச்சு. அது ஆடிட் ஜெனரல் ரிப்போர்ட் கூட பெருசாக எழுதியிருந்தான். அதனால் கெட்டு போச்சு. இப்போ மறுபடியும் பூண்டியினுடைய கொள்ளளவை ஒரு வய செம்பர ஒரு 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 அடி உயர்த்தி தான் செம்பரம்பாக்கம் உயர்த்தி தான் இந்த இதெல்லாம் சொல்றது பண்ணியிருக்கு. அதனால் ஒரு ஒரு ஆலோசனை குழு போட்டிருக்கேன். அவங்க ரிப்போர்ட் கொடுத்த பிறகு செய்யலாம்.
சார், உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டோம் இதுவரை நீர்பிடிப்பு பகுதிகளை ஆக்கிரமிப்பை நீங்க அகற்றவே இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு சார்.
நிறைய அகற்றி இருக்கோம். அதனால நாங்கள் படுற பாடு எங்களுக்கு தெரியும். எல்லாம் நல்லா சொல்றீங்க. நாங்கள் போன உடனே வந்துடுறாங்க, தகராறு பண்ணுறாங்க. அப்புறம் நாங்கள் இங்கேயும் செத்து போகிறோம், எங்களை வெட்டி போட்டுருக்கோம் அப்படின்னா உடனே என்ன பண்ணுறாங்க, நம்ம நாலு பேர் அண்ணே வாங்கண்ணே அப்புறம் பார்த்துக்கலாம் எல்லாம். அதனால மக்களுக்கு அவங்களுக்கு வேண்டிய இடத்த கொடுத்துட்டு போகிறோம். அவங்களும் சும்மா இருப்பாங்க. சும்மா நீ நீர்நிலைகளுக்கு எழுதி போடானாக்கா எப்படி பண்ணுவா பாவம்.
குறிப்பா.
இடத்த வந்து இப்ப எடுக்க சொல்றாங்க. இவங்க எங்க போவாங்க சொல்லுங்க? எழுபது வருஷமா இந்த பூர்வீகமா இந்த இருக்கிறாங்க. அவங்க எப்படி போவாங்க? திடீர்னு காலி பண்ண சொன்னா எப்படி போவாங்க சொல்லுங்க? சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எந்த ஒரு அறிகுறி இல்லாம எங்களுக்கு ஒரு நஷ்ட ஈடும் கொடுக்காம இடம் காட்டாம வீட்டை காலி பண்ண சொல்றாங்க. நாங்க எங்க போறது சொல்லுங்க? நாங்க எதுக்கு நாங்க அப்ப நாங்க ஓட்டு போட்டோம் சொல்லுங்க? ஒரு பிரதமர் கலெக்டர் வரணும், ஜெய் வரணும், ஏஐ வரணும். வந்தா நாங்க இடத்த விட்டு நாங்க காலி பண்ணுவோம். வந்தா நாங்க காலி பண்ணுவோம். எல்லாரையும் வர சொல்லுங்க. இல்ல நாங்க சாயங்காலம் வரைக்கும் நாங்க ஏந்திருக்கவே மாட்டோம்.
புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலை நான்கு வழி சாலையாக மாற்றப்பட்டு வருகிறது. இதில் ஆரியபாளையம் பகுதியில் உள்ள பாலம் விரிவாக்கப் பணி நடக்கிறது. பாலத்தை ஒட்டிய பகுதிகளில் வசிக்கும் இருபதுக்கும் மேற்பட்டோரை காலி செய்ய நெடுஞ்சாலைத்துறை உத்தரவிட்டது. நாற்பது ஆண்டுகளாய் இப்பகுதியில் குடியிருந்து வரும் எங்களுக்கு மாற்று இடம் மற்றும் நஷ்ட ஈடு தராமல் காலி செய்ய மாட்டோம் என கூறி அப்பகுதி மக்கள் புதுச்சேரி விழுப்புரம் சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். இதனால் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இருபுறமும் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதையடுத்து போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டது.
வசிக்கிற இடத்துல திடீர்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து மாற்று இடம் கொடுக்காம காலி பண்ண சொல்லிட்டாங்க. நாங்க திடீர்னு முப்பது நாற்பது வருஷமா அந்த இடத்துல நாங்க வசிச்சுட்டு வந்திருக்கோம். எங்களுக்கு ஒரு மாற்று இடமும் கொடுக்கல. நாங்கெல்லாம் அன்றாடம் காட்சிங்க, எல்லாம் பாமர மக்கள். திடீர்னு இடம் கொடுக்காம அவங்க காலி பண்ண சொன்னா நாங்க எங்க சார் போறது? கிட்டத்தட்ட எங்களுக்கு வந்து பத்தே நாள்ல பத்தே நாள்ல காலி பண்ண சொல்லி நோட்டீஸ் கொடுக்குறாங்க. எங்களுக்கு மாற்று இடம் கொடுக்காம நாங்க எங்க போய்க்கிறாங்க காலி பண்றது சொல்லுங்க? அன்னாடம் காய்ச்சல்னா ஓடனா ஒரு நாள் எல்லாம் பெருக்கிற வேலை செய்யறாங்க. போயிட்டு முனிசிபாலிட்டியில ஒரு நாளைக்கு இருநூறு ரூபாய் முந்நூறு ரூபாய்க்கு வேலை செய்யற ஆளுங்க எங்க இவங்க பாமர மக்கள் எங்க போவாங்க சொல்லுங்க? இடம் இடம் கொடுக்காம இந்த இடத்த காலி பண்ணா நாங்க எங்களுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு வந்து மாற்று இடமோ இல்ல நஷ்ட இடம் இழப்பீடோ எங்களுக்கு கொடுக்க சொல்லுங்க. அது வரைக்கும் நாங்க இந்த இடத்த விட்டு நாங்க காலி பண்ண மாட்டோம். நாங்க போராட்டம் பண்ணிட்டு தான் இருப்போம். நாங்க போராட்டம் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகி இப்பதான் அரசு அதிகாரி இருந்து தாசில்தார் இப்பதான் வந்திருக்கிறாரு.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் டு ஊட்டி இடையே தினமும் காலை ஏழு பத்து மணிக்கு ரயில் இயக்கப்படுகிறது. தொடர் கனமழையால் தண்டவாளங்களில் மண் சரிவு ஏற்பட்டது. இதனால் ரயில் சேவை கடந்த நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் ரத்து செய்யப்பட்டது. ரயில் பாதையில் விழுந்த மண், பாறைகள் உள்ளிட்டவை அகற்றப்பட்டன. சேதமடைந்த தண்டவாளம் பல்சக்கரம் மாற்றி அமைக்கப்பட்டது. அனைத்து பணிகளும் முடிந்த நிலையில் இருபத்தி இரண்டு நாட்களுக்கு பிறகு ரயில் சேவை மீண்டும் துவங்கியது. மலை ரயிலில் பயணம் செய்த சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியடைந்தனர்.
ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரையில் தமிழ்நாடு வருவாய்த்துறை ஊழியர் சங்க சிறப்பு செயற்குழு கூட்டம் நடந்தது. இதில் மாநில தலைவர் முருகையன் பங்கேற்று பேசினார். வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு மேம்படுத்தப்பட்ட ஊதியம் வழங்க வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் அறுபதாம் ஆண்டு தொடக்கம் வைரவேல் ஆண்டு வைரவேல் ஆண்டில மாநில மாநாடு வருகின்ற டிசம்பர் இருபத்தி இரண்டு இருபத்தி மூணு சென்னையில கலைவாணர் அரங்கில மிக சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த மாநில மாநாட்டில் மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் கலந்து கொள்வதாக உறுதியளித்துள்ளனர். இந்த மாநில மாநாட்டில் வருவாய்த்துறை அலுவலர்களின் முக்கியமான கோரிக்கையாக வருவாய்த்துறை அலுவலர்களின் பணித்தன்மை மற்றும் பணிப்பளுவினை கருத்தில் கொண்டு அனைத்து நிலை அலுவலர்களுக்கும் ஒரு மேம்படுத்தப்பட்ட ஊதியம், தனி ஊதியம் வழங்க வேண்டும் என்பது முதன்மையான கோரிக்கையாக வலியுறுத்தப்படுகிறது. அதே போன்று தற்போதைய முதலமைச்சர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது வாக்குறுதி அளித்தபடி அனைத்து அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் ஒற்றை கோரிக்கையான பங்களிப்பு ஓய்வு ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை முக்கியமான கோரிக்கையாக வலியுறுத்தப்படுகிறது. அதே போன்று கொரோனா காலகட்டத்திலே நிறுத்தம் செய்யப்பட்ட அந்த இபிஎஃப் விடுப்புக்கான ஒப்படை ஊதியம் என்பது மூன்றாண்டுக்கு மேலாக வழங்கப்படாமல் உள்ளது. இந்த இபிஎஃப் விடுப்பு ஒப்படை ஒப்படை ஊதியத்தை உடனடியாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள், முக்கியமாக பொதுமக்கள் நலன் சார்ந்த பொதுமக்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப, மக்கள் தொகைக்கு ஏற்ப இந்த புதிய பணியிடங்களை, குறிப்பாக நகர்ப்புறங்களில் அந்த சான்றிதழ் ஒப்படைப்பு செய்யக்கூடிய அந்த பணியிடங்களை ஏற்படுத்த வேண்டும். பேரிடர் காலங்களிலே மக்களுக்கு உதவக்கூடிய வருவாய்த்துறையில கடலோர மாவட்டங்கள் மற்றும் மலைப்பகுதி மாவட்டங்களான நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களில் அந்த பேரிடர் மேலாண்மைக்கென புதிய பணியிடங்களை ஏற்படுத்த வேண்டும் என்ற முக்கிய கோரிக்கைகள் இந்த மாநில மாநாட்டில் நிறைவேற்றப்பட இருக்கிறது. தமிழக அரசுக்கு இந்த மாநில மாநாட்டின் சார்பில் வைக்கப்படுகின்ற முக்கியமான கோரிக்கை.
திருச்சி கல்லுக்குழியில் உள்ள ஆஞ்சநேயர் கோயிலில் ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. இதற்கான முகூர்த்த கால் நடும் நிகழ்ச்சி கணபதி பூஜையுடன் வெகு விமரிசையாக நடந்தது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கோவை மாவட்ட டென்னிஸ் சங்கம் மற்றும் லிவோ ஸ்போர்ட்ஸ் சார்பில் பதினான்கு வயதுக்கு உட்பட்டோருக்கான தேசிய ரேங்கிங் டென்னிஸ் போட்டி லிவோ ஸ்போர்ட்ஸ் மைதானத்தில் நடக்கிறது. இதில் சிறுவர் மற்றும் சிறுமியர் ஒற்றையர் மற்றும் இரட்டையர் பிரிவுகளில் நடத்தப்படும் போட்டிகளில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா உட்பட பல்வேறு மாநிலங்களில் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
ஒற்றையர் காலிறுதிப் போட்டியில் தமிழகத்தைச் சேர்ந்த சிறுவர் மற்றும் சிறுமியர் ஆதிக்கம் செலுத்தி அரையிறுதிக்கு முன்னேறினர். சிறுவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிப் போட்டியில் தமிழக வீரர் கிஷோர் இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற செட் கணக்கில் பிரணேஷ் ராமையும், பிரணவ் இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற செட் கணக்கில் விஷ்ணுவையும் தோற்கடித்து அரையிறுதிக்கு முன்னேறினர். அடுத்ததாக விஷ்ணு இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற செட் கணக்கில் யஷ்வந்தையும், இஷான் இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற செட் கணக்கில் தேவையும் வீழ்த்தி அரையிறுதிக்கு முன்னேறினர். அதேபோல் சிறுமியர் ஒற்றையர் பிரிவில் தமிழகத்தின் மித்ரவிந்தா இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற செட் கணக்கில் மகதியையும், மகிதா இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற செட் கணக்கில் சாதனாவையும், ஜனனி இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற செட் கணக்கில் பினாக்கையும், நல்யாழினி இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற செட் கணக்கில் அகர்சனாவையும் வீழ்த்தி அரையிறுதிக்கு முன்னேறினர். விழுப்புரம் அடுத்த முண்டியம்பாக்கம் குமரன் தெருவைச் சேர்ந்தவர் ராஜேஷ், மரைன் இன்ஜினியர். துக்க நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள குடும்பத்துடன் திண்டிவனம் அடுத்த பெரப்பேரி கிராமம் சென்றார். வீடு திறந்து கிடப்பதாக வீட்டின் அருகில் இருந்தவர்கள் ராஜேஷுக்கு தகவல் கொடுத்தனர். வீட்டிற்கு வந்து பார்த்தபோது வீட்டின் கதவு உடைக்கப்பட்டு இருபத்தி எட்டு பவுன் நகைகள், ஐந்து கிலோ வெள்ளிப் பொருட்கள், ஒரு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் கொள்ளை போனது கண்டு அதிர்ச்சி அடைந்தார். போலீசார் விசாரிக்கின்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலைப்பகுதியில் சிலர் விவசாய நிலங்களில் ஊடு பயிராக கஞ்சா செடிகளை வளர்த்து வருவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. கல்வராயன் மலைப்பகுதியில் போலீசார் மற்றும் வனத்துறை அதிகாரிகள் சோதனை செய்தனர். அப்பகுதியைச் சேர்ந்த குப்புசாமி தனது மரவள்ளி கிழங்கு பயிரில் ஊடு பயிராக கஞ்சா செடி பயிரிட்டது தெரியவந்தது. போலீசார் மற்றும் வனத்துறை அதிகாரிகள் நாற்பத்தி ஏழு கிலோ கஞ்சா செடியை பிடுங்கி அழித்தனர். விற்பனைக்காக வைத்திருந்த ஒன்றரை கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து குப்புசாமியை கைது செய்து சிறையில் அடைத்தனர். மதுரை மாவட்டம் மேலூர் தெற்கு தெரு அரசு மேல்நிலைப் பள்ளியில் அரையாண்டு தேர்வு நடைபெற்று வருகிறது. இதனால் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்கள் முப்பதுக்கும் மேற்பட்டோரை மரத்தின் கீழே அமர வைத்து படிக்க வைத்தனர். மாணவர்கள் படித்துக் கொண்டிருந்த போது வேகமான காற்று வீசியதில் மரம் வேரோடு சாய்ந்து விழுந்தது. இதில் பதினாறு மாணவர்களுக்கு காயம் ஏற்பட்டது. மரம் சாயும் போது மாணவர்கள் சுதாரித்துக் கொண்டு எழுந்து ஓடியதால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. காயமடைந்த மாணவர்களுக்கு தெற்கு தெரு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. மேல் சிகிச்சைக்காக மதுரை அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர்.
சார், தெற்கு தெரு தெற்கு தெரு அரசு மேல்நிலைப் பள்ளியில மாணவர்கள் வந்து அரையாண்டு தேர்வுக்காக உட்கார்ந்து படிச்சிட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமா நல்ல நிலையில இருந்த ஒரு மரம் வந்து எதிர்பாராத விதமா வேரோட சாஞ்சிருக்குது. அதுல மாணவர்களுக்கு ஏற்பட்ட சிராய்ப்புகளினால தலைமை ஆசிரியர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து மாணவர்கள் எல்லாரையுமே வந்து ஜிஹெச்சுக்கு கூட்டு வந்திருக்கிறாங்க. இங்க ஃபர்ஸ்ட் எய்டு கொடுத்தாச்சு. ஐசியூல இருந்து மாணவர்களை வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிருக்கிறாங்க. இப்ப மாணவர்கள் எல்லாருமே பாதுகாப்பா இருக்கிறாங்க, நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. இல்ல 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 எல்லா ரூம்ஸுமே ஹால்ஸா நம்ம எக்ஸாம் ஹாலா ரெடி பண்ணதுக்கு அப்புறம் பிள்ளைங்க படிக்கிறதுக்காக வெளியில உட்காந்து படிச்சிருக்கிறாங்க.
நேத்தி தாங்க நான் அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தேன். மரம் வந்து ஸ்திரத்தன்மை இல்லாமலாம் இல்ல, நல்ல நிலையில இருந்த மரம் தான். ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸை பார்த்துட்டு மீதி சொல்றேன் நான். Okay okay, thank you. Already நாங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறோங்க, எல்லாமே கிளியர் பண்ணிருக்கிறாங்க.